வணக்கம் தமிழ் உறவுகளை, விவசாய சொந்தங்களே. இன்று நான் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா A S T பதினாறு என்ற நெல் ரகத்தை பற்றி இன்று வந்து முழு தகவலாக பார்ப்போம். அதனோட சாகுபடி முறை, அதனுடைய வாழ்நாள் என்ன, என்னென்ன உர நிர்வாகம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஜென்ரலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து A S T பதினாறு என்ற நெல் ரகம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆடுதுறை முப்பத்தி ஒன்றையும் கோ முப்பத்தி ஒம்போதையும் சேர்த்து ஒட்டுக்கட்டப்பட்ட ஒரு நெல் ரகமாகும். இது வந்து நெல்லை மாவட்டத்தில் உள்ள அம்பாசமுத்திரம் என்ற நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு A S T பதினாறுங்கிற அம்பை பதினாறுங்கின்ற நெல் ரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? அப்போ இந்த நெல் ரகம் வந்து குறுகிய கால பயிர், பின் தாளடி பயிராகவும் யூஸ் பண்ணலாம். குறுவைக்கும் பயன்படுத்திக்கலாம், தாளடி படத்துலையும் இதை நீங்கள் பயிரிடலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய நெல்மணிகள் வந்து பார்த்திங்கன்னா மோட்டா ரகம்னு சொல்லுவோம்ல, குண்டு ரகமாக இருக்கும். குண்டு ரகம். இதனுடைய அரிசி வந்து குண்டாக தான் இருக்கும். இட்லி அரிசிக்கு பயன்படுத்துவாங்க, இட்லி அரிசிக்கு பயன்படுத்திக்கலாம். இதனுடைய வாழ்நாள் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தினால் ஆராய்ச்சி பண்ணி அறிவிக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினஞ்சு நாள். தலைச்சத்து அதிகமாக போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது நாள் வரையும் அதிகபட்சம் வந்து உங்களுக்கு அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு நெல் ரகம். இதனோட தண்டு பகுதி வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா தடிமனாக இருக்கும். காற்றுல மழையிலெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சாஞ்சிடாது. வறட்சியும் தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர் தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு வெள்ளம் எடுக்குது போகுது வருது அப்படின்னா ஒரு நீர் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வடிகட்ட முடியாமல் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையும் அதையும் தாங்கி வளரக்கூடிய ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தில் வந்து மகசூல்னு வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு முப்பது மூட்டையிலேருந்து நாற்பது மூட்டை வரையும் மகசூல் எடுக்கலாம். ஒரு ஆயிரத்தி எட்நூறு கிலோவிலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ வரையும் மகசூல் பெறலாம். அதிகபட்ச மகசூல் இது அரசாங்கத்தில் அறிவிக்கிறது ஹெக்டருக்கு ஐயாயிரத்தி அறநூறு கிலோ சொல்கிறாங்க. நம்ம விவசாயிகள் நடைமுறையில் வந்து மாவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பதிமூணு மூட்டை வீதம் வரையும், ஏக்கருக்கு வந்து முப்பத்தொம்பது நாற்பது மூட்டை வரையும் வருது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ அதிகபட்சம். நாற்பத்தஞ்சு மூட்டையும் மகசூல் எடுக்கிறவங்க இருக்காங்க. நம்ம சொல்கிறோம் குறைஞ்சது முப்பதுலேருந்து நாற்பது மூட்டை வரையும் நல்லா மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு நெல் ரகம். இதனோட விதை அளவு எவ்வளவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா விதையினுடைய அளவு நடவை பொறுத்த வரையும் கொஞ்சம் கூடுதலாக தான் தேவைப்படும். அதாவது நடவில் வந்து நிறைய வகை இருக்குது. மிஷின் நடவு நடுவாங்க, கை நடவு நடுவாங்க. இந்த ரெண்டுலேயும் உங்களுக்கு விதையினுடைய அளவு மாறுபடும். அப்போது கை நடவாக இருந்ததுன்னா முப்பதுலேருந்து நாற்பது கிலோ, அதாவது பள்ளமான பகுதியாக இருந்தால் நாற்பது கிலோ விதை தேவைப்படும். மேடான பகுதியாக இருந்தால் முப்பது கிலோ விதை தேவைப்படும். ஏன்னா ஒரு ரெண்டு அளவு மூணு அளவு சேர்த்து நடுற மாதிரி இருக்கும். நான் இப்போ நடுறவங்கள்ட்ட போய் நம்ம அளவு குறைச்சி நடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஒரு சிலவங்க கையில் நட அளவோட நாற்றோட எண்ணிக்கை வந்து அதிகமாக போகும். அதனால் முப்பதுலேருந்து நாற்பது கிலோ சராசரியாக நடவுனா தேவைப்படும். முப்பது கிலோவில் நடலாம்.
மிஷின் நடவு அப்படின்னாக்கா பதினஞ்சுலேருந்து அதிகபட்சம் ஒரு இருபது கிலோ வரையும் மிஷின் நடவுக்கு விதை நடவு ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும். நேரடி நெல் விதைப்பாக இருந்தால் முப்பது கிலோ போதுமானது. நேரடி நெல் விதைப்புனா முப்பது கிலோ போதுமான ஒரு விதை. நார்மலாக நடைமுறையில் உள்ளதை நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இந்த வி இந்த விதை அளவு இது போதுமானது. அதிகபட்சம் இந்த ஏஎஸ்டி பதினாறு அம்பை பதினாறு வந்து நடவு செய்கிறதுனா இருபத்தொன்னு டு இருபத்தஞ்சி நாளில் நடவு செய்யணும். நாற்றாங்கல்லேருந்து பறிக்கக்கூடிய கால இடைவெளி வந்து ஒரு இருபத்தொன்று டு இருபத்தஞ்சி நாளில் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் நாத்தாங்கல்லேருந்து பறித்து நடவு செய்யணும். அதிகபட்சம் இருபத்தஞ்சி நாள், இருபத்தோரா நாளே பறிச்சிடலாம். மிஷின் நடவுனா அப்படின்னா பதினஞ்சாம் நாளே எடுத்து நீங்கள் பதினஞ்சு டு பதினெட்டு நாளில் எடுத்து நீங்கள் மிஷின் நடவில் நட்டுக்கலாம். கொத்தப்பத்தி முறையாக இருந்தாலும் இருபது ஒன்று இருபத்தொன்று டு இருபத்தஞ்சி நாளில் கையை நடவால் வச்சு நட்டிங்கன்னா இருபத்தொன்று இருபத்தஞ்சி நாளில் நடுறது நல்ல சிறந்தது. இருபத்தொரு நாளில் சிறந்தது. அதே மாதிரி இதுக்கு உர அளவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாற்றாங்கல்ல வந்து உர நிர்வாகம்னா ஏஎஸ்டி பதினாறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ டிஏபி ஒரு சிப்பத்துக்கு, அதாவது ஒரு ஏக்கருக்கு தேவையான நாற்று நீங்கள் விடும் போதும். மிஷின் நடவாக இருந்தால் ஸ்ப்ரேயிங்லேயே கொடுத்துடலாம். நானோ யூரியா நானோ டிஏபி கிடைக்குது, அதிலே நீங்கள் பயன்படுத்தினா போதுமானது. நாற்றாங்கால் தயாரிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நாற்று விட்டு பறித்து நடுவாங்கல்ல அவங்களுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ டிஏபி, ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிலோ யூரியா போதுமானது. தேவையான ஒரு ரெண்டு கிலோ பொட்டாசு சேர்த்துக்கலாம். நாற்று கொஞ்சம் நல்லா ரஃப்பாக வரும், இது போதுமானது. இது பூச்சி தொந்தரவு இருந்தாலும் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஒரு கார்பன் டாக்ஸி மேங்கசப் ஒரு இருபத்தஞ்சி கிராமும் ப்ரொப்பனோபாஸ் டேங்க் ஒரு இருபத்தஞ்சி மில்லியும் பயன்படுத்தினாலே ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. நாற்று பறிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு பறிக்கும் போதும் பின்னாடி நடவு நடவு வந்து பிறகு வந்து பூச்சி தொல்லாமல் இல்லாமல் இருக்கும். அதனால் நாற்றாங்கல்ல இந்த ஜிங்க் சல்பேட் போடலாம்னா ஜிங்க் சல்பேட் தாராளமாக ஒரு ஒன்றுலேருந்து அதிகபட்சம் ஒன்றரை கிலோ வரையும் நீங்கள் ஒரு சிப்பத்துக்கு முப்பது கிலோ விதைக்கு பயன்படுத்தினா போதுமானது. இது ஏஎஸ்டி பதினாறுடைய நாற்றாங்கால் உர நிர்வாகம். உர நிர்வாக முறை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஐம்பது கிலோ டிஏபி, அதிகபட்சம் ஒரு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது கிலோ யூரியா, சிஎம்எஸ் அப்படின்னு கால்சியம் மெக்னீசியம் சல்பர்னு சொல்லக்கூடிய சிஎம்எஸ், அதாவது கீர்த்தின்னு கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஒரு ஐம்பது கிலோ. வேம் கம்பெனியினுடைய நிறுவனத்தினுடைய அளவை பொறுத்து ரெண்டு கிலோவிலும் கிடைக்குது, நீங்கள் நாலு கிலோவிலும் கிடைக்குது. அதே மாதிரி ஐஏஎல் கம்பெனியில் வந்து பார்த்திங்கனாக்கா மைக்ரோஜா புரோன்னு போடுவாங்க. புறமண்டலில் வந்து அரித்திரின்னு போடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்டி மைக்ரோ நியூட்ரியன்ட்டு ஒரு பத்து கிலோ.
நடவு நட்டா மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் சல்பேட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோ அதிகபட்சம் மணலில் கலந்து போடணும். உர நிர்வாக முறையும் பற்றி முழு வீடியோ ஏஎஸ்டி பதினாறுக்கு முழு வீடியோ பின் வீடியோவில் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிஏபி இப்போ பாசி பிடிக்குது அதுன்னு சொன்னாங்கனாக்கா டிஏபிக்கு பதிலாக மாற்றாக சூப்பர் ஏக்கருக்கு நூறு கிலோ, அப்படி அதுலேயே மாற்று காம்ப்ளெக்ஸ் ஏக்கருக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோ பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா உரங்களை பிரித்து விடணும், இடைவெளியில் நம்ம சொல்கிறோம். பொட்டாஸ் வந்து இருபது டு இருபத்தஞ்சி கிலோ நம்ம ஒரு பத்து நாள் கேப்பு பத்து நாள் கேப்பு இல்லை பதினஞ்சு நாள் கேப்பில் இடைவெளியில் கொடுக்கணும். கண்டு உருள்றதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பொட்டாசி யூரியாவெல்லாம் கொடுத்துடணும். உர நிர்வாக உர நிர்வாகத்தை பற்றி முழு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். ஏன்னா முழு தகவலும் சொல்ல நேரம் பத்தாது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நீர் நிர்வாகம் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்க வேண்டும். நீர் நிர்வாகத்தை பொறுத்தவரையும் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருந்தால் ஏஎஸ்டி பதினாறை பொறுத்தவரையும் நல்லா மகசூல் எடுக்கலாம். பூச்சி நிர்வாகத்தை பொறுத்தவரையும் நம்ம அதுவும் வந்து பின்வரும் வீடியோவில் முழு தகவலாக நம்ம ஏஎஸ்டி பதினாறுக்குன்னு நம்ம சொல்லிடுவோம். சரிங்களா? இப்போ எல்லாம் பேசிக்கு தான் பார்க்குறோம் பூச்சி நிர்வாகத்தை பற்றி. எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நெல் ரகம் தான் பிபிஹெச் புகையனுடைய அதிகம் வராமல் ஒரு எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நெல் ரகம் தான். அது மட்டுமின்றி முதல் நடவு நட்ட முப்பது நாளுக்குள்ள ஏதாவது இலைப்பெண் ஒரு சில புழுக்கள் தென்பட்டதுன்னா புரோப்பனோபாஸ் ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல்எம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சல்பர் நோய் மருந்து ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ வீதம் பயன்படுத்தினா போதும். அடுத்து வந்து ஐம்பது நாள் அறுபது நாளில் வந்து எதுவும் தண்டு துளைப்பான், அதாவது இலை சு இலை சுருட்டு புழு குருத்து பூச்சி இந்த மாதிரி இருந்ததுன்னா கார்டாப் கேட்டோட எஸ்பின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது தனியாக பயன்படுத்தினா ஏக்கருக்கு கால் கிலோ, அது கூட ஒரு கார்பன் டாக்சைடு மேங்கனீஸ் நோய் மருந்து வந்து ஒரு கால் கிலோ பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா குளோரிபெரிபாஸ் சைபர்மெத்திலின் ஏக்கருக்கு கால் லிட்ரு, எஸ்பி பவுட்ரு ஒரு நூறு கிராம், கார்பன் டாக்சைடு மேங்கனீஸ் வந்து ஒரு கால் கிலோ இது பயன்படுத்தினா போதுமானது. பூச்சி நிர்வாக பூச்சி நிர்வாகத்தை பற்றி நம்ம பின்வரும் வீடியோவில் பார்த்துக்கலாம். முழு தகவலை பார்க்கலாம். முழு தகவலை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அறுவடைக்கு த இப்போ தண்டு உருண்டு ஒன்று ஒன்று கழுத்து வெளில வரும்போது பார்த்திங்கன்னா கதிர்நாவாய் பூச்சியோட தாக்குதல் இதில் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ப்ரொபிகோனசோல் ஏக்கர் கால் லிட்டர், இந்த நெல்லை வந்து கருப்பு அடையாமல் இருக்கிறதுக்கு ப்ரொபிகோனசோல் ஏக்கருக்கு ஒரு கால் லிட்டரும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா மாலத்தியான், அப்படி இல்லைன்னா லேம்டா சைக்ளோத்ரின், அப்படி இல்லைன்னா சைபர் மெத்திலின், அப் இந்த ம இந்த மருந்துகளில் வந்து ஏதாவது ஒரு மருந்து ஏக்கருக்கு கால் லிட்டர் வாங்கி பயன்படுத்தலாம். இது மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நோய் நிர்வாகம் பூச்சி நல்ல கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஏசி பதினாறில் அருமையான மகசூல் எடுக்கலாம். ஏசி பதினாறு அம்பை பதினாறு அம்பா சம்தம் பதினாறை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கனாக்கா முழு தகவலாக பார்த்துருக்கோம். அதனுடைய வயது, அதனுடைய கால சூழ்நிலை, அதனுடைய மகசூல், அதனுடைய வயது, இதெல்லாம் நம்ம வந்து முழு தகவலாக பார்த்துருக்கோம். உர நிர்வாகம், பூச்சி நிர்வாகம், நீர் நிர்வாகம் இதை பற்றி ஃபண்டமெண்டல் அடிப்படை மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். இதை பற்றின முழு, அதாவது பட் நேரம் பத்தாதுங்கிறதுனால வீடியோ ரொம்ப லென்த்தாக வருங்கிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஷார்ட்டாக சொல்லியிருக்கோம். இதை தனி ஒரு காணொலியாக நோய் நிர்வாகமும் பூச்சி நிர்வாகமும் தனி ஒரு காணொலியாக தனி ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம்.
அந்த வீடியோவோட லிங்க் அந்த வீடியோவில் கொடுத்துட்றேன். நீங்கள் பிறகு வரும் பிற்காலத்தில் நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.